Hi hello friends, வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, TNPSC யில் ஒரு இம்பார்ட்டன்ட் NOTIFICATION வந்திருக்கு. அந்த TNPSC NOTIFICATION என்னென்னா, group two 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 ஏவுக்கான OTR editing NOTIFICATION தான். அதில் என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள். இந்த நியூஸ் வந்து பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுக்கப்பட்ட நியூஸு. இதில் வந்து பாருங்கள், பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதில் நடந்த அந்த ஃபஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து held twenty eight nine two thousand twenty five O M R மெத்தடில் நடந்தது இந்த எக்ஸாமு. அதுக்கான ஒரு இதுதான். இதில் என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த candidate are directly selected yes or no drop down and have you studied in biology, botany, zoology one of the subject in H S C அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா நீங்கள் வந்து பன்னெண்டாவதில் பயாலஜி, பாட்னி, சுவாலஜி ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஓடிஆரில் போய் எடிட் பண்ணி சப்மிட் பண்ணணும். Two A two group two two A service notification இது. அதில் வந்து அப்ளை பண்ணவங்க இதை நீங்கள் எடிட் பண்ணி எஸ்ஆர் நோ கொடுக்கணும். பாட்னி சுவாலஜி படிச்சிருந்தாங்களா இருந்தீங்கன்னா எஸ் கொடுக்கணும், இல்லாட்டினா அந்த ஓடிஆரில் எடிட்டில் வந்து நோன்னு கொடுக்கணும். ஓகேவா? இதுக்கான டேட் வந்து பாருங்கள், twenty two eleven two thousand twenty five to twenty five eleven two thousand twenty five வரைக்கும் எடிட்டிங் நோட்டி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இந்த ஃபோர் டேஸ்க்குள்ளார நீங்கள் பண்ணணும். ஓகேவா? இதில் பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க ஃபோர் டேஸ். இந்த ஃபோர் டேஸ்க்குள்ளார நீங்கள் பண்ணிடணும் OTR EDIT. ஓகே, இதான் இப்போதைக்கு TNPSC யில் வந்த ஒரு NOTIFICATION, OTR EDITING NOTIFICATION. நீங்கள் அதனால் இதை மட்டும் கன்ஃபார்மாக எல்லாருமே செய்யணும், இல்லாட்டினா உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும். ஓகேவா? எல்லாருமே எடிட் பண்ணுங்கள், எடிட் பண்ணி இதில் போட்டுருங்க. இதுதாங்க TNPSC யில் தற்சமயத்தில் வந்த நியூஸு. இது பாருங்கள், எல்லாருக்கும் வந்து நார்மல் மெசேஜில் TNPSC லேருந்து வந்திருக்கும். அதுதான் இது. இதில் பாருங்கள், சிபி TNPSC ன்னு சொல்லிட்டு நார்மல் மெசேஜ் எல்லாருக்கும் வந்திருக்குது. இந்தமாரி எல்லாருக்குமே வந்திருக்கும். வராதவங்க செக் பண்ணிக்கோங்க, எல்லாருக்குமே வந்திருக்கும். இதுலேயும் அதே தான் கொடுத்துருப்பாங்க. To select yes or no drop down column of having studied in biology, botany, zoology H S C. ஓகேவா? இது வந்து நீங்கள் ஹையர் செகண்டரியில் வந்து பாட்னி, சுவாலஜி, பயாலஜி படிச்சிருக்கீங்களான்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு எஸ்ஆர் நோ கொடுக்கணும். அதுக்கான டேட்டும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், twenty two eleven to twenty five eleven. ஓகேவா? நாலு நாள் அதுக்குள்ளார நீங்கள் செய்யணும்.